எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கப்பலோட்டிய தமிழர் வ உ சி சிதம்பரனாரை பற்றி ஒரு சில வரிகள் பேச வந்துள்ளேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என பாரதியார் பாடிய பாடலுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டியவர் வ உ சி என அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் வ உ சி சிதம்பரனார் ஆவார். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் உள்ள இவரது வீர நல்வாழ்வையும் உழைப்பையும் விடுதலைக்கு முக்கிய பங்காற்றியுள்ளார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டாம் வருடம் செப்டம்பர் ஐந்தாம் நாள் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் என்னும் சிற்றூரில் பிறந்தார். இவர் தந்தையார் உலகநாத பிள்ளை, தாயார் பரமாயி அம்மாள் ஆவார்கள். நாட்டுப்பற்று இவரது உதிரத்தில் கலந்துள்ளது. தொடக்க கல்வியை ஓட்டப்பிடாரத்திலும் உயர்கல்வியை தூத்துக்குடியிலும் கற்றார். பள்ளி பருவத்தில் செந்தமிழும் ஆங்கிலமும் தெளிவாக கற்றார். பின்னர் சட்டம் படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் வருடம் சட்டம் படித்து முடித்து தம் ஊரிலேயே தொழில் துவங்கினார். ஆனால் இவர் எண்ணமெல்லாம் நாட்டுப்பணியை பெரிதும் நாடியது. சுதேசி இயக்கம் தோன்றிய பொழுது அதில் சேர்ந்து தாய் நாட்டுக்காக குரல் எழுப்பினார். அயல் நாட்டு பொருட்களை வாங்காது புறக்கணிப்பீர், தாய் நாட்டு பொருட்களை வாங்கவும். அக்காலத்தில் வணிக கப்பல்கள் எல்லாம் ஆங்கிலேயரிடம் இருந்தன. அவர்கள் ஆங்கிலேய வணிகர்களுக்கு ஆதரவு செலுத்தினர், இந்திய வணிகர்களுக்கு இடையூறு செய்தனர். நாம் கடலில்.